வணக்கம் அன்பு நண்பர்களே. தமிழ்நாட்டை உலுக்கக்கூடிய மிக முக்கியமான பிரச்சனைகளா இன்னைக்கு சமகாலத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ரெண்டு. ஒன்று கரூர்ல நடந்த துயர சம்பவம், இன்னொன்று இன்னைக்கு அதற்கு இணையா எல்லாராலும் கவனிக்கப்படக்கூடிய ஒரு பிரச்சனையா இருக்கிறது கிட்னி திருட்டு. அதுலேயும் ரொம்ப குறிப்பா தமிழக சட்டமன்றத்தில் எதிர்கட்சி வரிசையில் இருக்கக்கூடிய பிரதான எதிர்கட்சியான அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அந்த கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் நேற்று சட்டமன்றத்துக்குள்ள போகிறப்ப கிட்னி ஜாக்கிரதை அப்படின்னு ஏதோ நாய்கள் ஜாக்கிரதைக்கு போர்டு வைக்கிற மாதிரி தங்களோட சட்டையில ஒரு பதாகையை ஒட்டியிருந்தாங்க. ஒரு சின்ன லோகோ மாதிரி கிட்னி ஜாக்கிரதை அப்படிங்கிற வார்த்தை இடம்பெற்றிருந்துச்சு. அதுக்குள்ள இன்னொரு அரசியல் கூட இருக்கு. வெளியில ஊடகத்தினரை சந்திக்கிற பொழுதும் கிட்னி ஜாக்கிரதைங்கிற பதாகை இருந்துச்சு, உள்ள இருந்து வெளியில் வருகிற பொழுது இருந்துச்சு. ஆனா சட்டசபைக்குள்ள போனோடனே அதை எல்லாருமே எடுத்து பாக்கெட்டுக்குள்ள வச்சுக்கிட்டாங்க. ஏன்னா சட்டசபைக்குள்ள எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய எந்த பேட்சையும் அணிஞ்சு வரக்கூடாதுன்னு ஏற்கனவே சபாநாயகர் அப்பாவு அறிவுறுத்தியிருந்தார். அதனால பல அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்களும் இந்த சட்ட பாக்கெட்டுக்குள்ள வைத்திருந்த சம்பவமும் நடந்துச்சு. சரி, இந்த கிட்னி திருட்டு திமுக ஆட்சியினுடைய மிகப்பெரிய வரலாற்று பிழையா, திமுக ஆட்சியினுடைய மிகப்பெரிய தவறா, திமுக ஆட்சியில மட்டும்தான் கிட்னி திருட்டு நடக்குதா அப்படின்னா, முதல்ல இதை திருட்டுன்னு சொல்றதே திமுக சொல்ற மாதிரி தப்பு தான். இது ஒரு முறைகேடு. திருட்டுனா என்ன? உங்களுக்கே தெரியாம உங்க பாக்கெட்டுக்குள்ள இருந்து ஒரு பணத்தையோ ஒரு பொருளையோ, ஏன் சைபர் கிரைம் மோசடிகள் கூட உங்க அக்கௌண்ட்டை உங்களுக்கே தெரியாம ஹேக் பண்ணி உங்ககிட்ட இருந்து சில நூறுகளை, சில ஆயிரங்களை, சில லட்சங்களை, சில கோடிகளை உங்க ஏடிஎம் கார்டே இல்லாம நான் எடுத்துக்கிட்டேன்னா அதுக்கு பேர் திருட்டு. ஆனா இது முறைகேடு அப்படிங்கிறது என்னன்னா, ஒருவருக்கு தெரிந்தே அனுமதிப்பது. ஒரு விஷயம் தெரியும், இது வந்து நம்மகிட்ட இருந்து கிட்னி தான் எடுக்க போறாங்கன்னு தெரிந்துதான் போறாங்க. பட் ஏன் போறாங்க? அங்கதான் திமுக அதிமுக என்று இரண்டு கட்சிகளுமே அம்பலப்படுகிற ஒரு இடம் இருக்கு. இந்த கிட்னி திருட்டு அதிகமாக நடைபெறக்கூடிய மாவட்டம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழகத்துல நாமக்கல் மாவட்டம். நாமக்கல்ல எங்க அதிகமாக இந்த திருட்டு நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பள்ளிப்பாளையம், குமாரபாளையம் அந்த சுற்றுவட்டார பகுதிகளில் நடக்குது. யாரோட கிட்னியை திருடுறாங்க அல்லது யாருடைய கிட்னியை முறைகேடாக எடுத்துக்கிறாங்க? ஒரு வசதியான பல கோடீஸ்வரனா இருக்கக்கூடிய ஒருத்தர்ட்ட இருந்து கிட்னி எடுக்கிறாங்களா? லட்சாதிபதியாக இருக்கிறவர்கிட்ட இருந்து கிட்னி எடுக்கிறாங்களா? இல்ல. இந்த இடம் தான் முக்கியமான இடம். மக்களின் வறுமையை பயன்படுத்தி சிறுநீரகத்தை எடுக்கிறாங்க. சிறுநீரகம் தான் இல்லை, சில பேர்ட்ட வந்து கல்லீரல் எடுக்கப்பட்டிருக்கு. இதயமே இல்லாதவர்கள் இதயத்தை எடுத்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை என்பது போல இந்த சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கு. அப்ப இதுக்கு பின்னணி என்ன, எதனால மக்கள் விற்கிறாங்க அப்படிங்கிற புள்ளி ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த நாமக்கல் மாவட்டத்தில் பள்ளிப்பாளையம், குமாரபாளையம் இந்த சுற்றுவட்டார பகுதிகளெல்லாம் சாயப்பட்டறை தொழிற்கூடங்கள் அதிகம். இது போக விசைத்தறி தொழிலாளர்கள் அதிகமான அளவுக்கு இருக்காங்க. இந்த விசைத்தறி தொழிலாளர்களை பொறுத்தவரை அன்றாட வாழ்வாதாரத்திற்கே ஏங்கக்கூடிய மனநிலையில இருக்காங்க. இன்னொன்று, இந்த நாமக்கல் மாவட்டத்தில் தான் தமிழ்நாட்டில் கந்து வட்டி கொடுமையும் ரொம்ப அதிகம். இது எல்லாத்தையும் விட மிக முக்கியமா என்னன்னா, நீங்க ஒரு விசைத்தறி தொழிற்கூடத்திலேயோ ஒரு சாயப்பற்ற தொழிற்கூடத்திலேயோ வேலை செஞ்சீங்கன்னா அரசாங்கம் உங்களை என்ன பண்றாங்களோ உங்க அது தெரியாது, நமக்கு எவ்வளவு உதவி செய்யறாங்கன்னு தெரியாது. ஆனா அந்த கந்துவட்டி கும்பல் இவர்களை எல்லாம் மார்க் பண்ணிடுறாங்க. மார்க் பண்ணி இவங்க கிட்ட போய் சொல்றாங்க, ஒரு லட்ச ரூபா மொத்தமா தர்றோம், ரெண்டு லட்ச ரூபா மொத்தமா தர்றோம், நீங்க உங்க கடனெல்லாம் அடைச்சுக்கங்க, ஆனா வட்டி இவ்வளவுங்கிறாங்க. அவர்களால் வட்டியை செலுத்த முடியல. ஒரு கட்டத்துல வட்டியில் மூழ்கி இருக்கக்கூடிய அந்த நபர்களை தேர்ந்தெடுத்து இறைவன் படைப்புல உங்களுக்கு தான் ரெண்டு கிட்னி இருக்கே, ஒரு கிட்னி நல்லா இருக்கும் போதே இன்னொரு கிட்னி நீங்க தானம் பண்ணிருங்க, நீங்க தானம் பண்றதன் மூலமா உங்களுக்கு ஐந்து லட்சம் தரோம், ஏழு லட்சம் தரோம், பத்து லட்சம் தரோம் என்ற ஆசை வார்த்தைகள் கூறி அவர்களை அப்படியே அந்த வறுமையை பயன்படுத்தி சிறுநீரகத்தை பறிக்கிறாங்க. இது எங்க நடந்திருக்கு? திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மணச்சநல்லூர் சட்டமன்ற உறுப்பினருக்கு சொந்தமான, அவருடைய குடும்பத்திற்கு சொந்தமான ஒரு பிரபல மருத்துவமனை உட்பட பல மருத்துவமனைகள்ல நடந்திருக்கு. திமுக அரசு நடவடிக்கை எடுத்திருக்கா? எடுத்திருக்கிறது. எஸ்ஐடி அப்படின்னு சொல்லக்கூடிய சிறப்பு புலனாய்வு குழு இதற்காக அமைச்சிருக்காங்க. மருத்துவமனையில இருக்கக்கூடிய இந்த உடல் உறுப்பு தானத்திற்கான அந்த சிகிச்சை முறைக்கான அங்கீகாரத்தை ரத்து பண்ணியிருக்காங்க. மருத்துவ குழுவினர் ஏழு பேரை கைது பண்ணியிருக்காங்க, ஐ மீன் சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க, கைது பண்ணலை, மன்னிக்கணும். அப்ப இப்படியெல்லாம் திமுக அரசு நடவடிக்கை எடுத்திருக்கு. அப்ப இதுக்கு முழு காரணம் திமுக அரசு தானா? முந்தைய அதிமுக ஆட்சியிலும் நடந்திருக்கிறது. ஏற்கனவே உயர்நீதிமன்றம் தானாகவே முன்வந்து அதிமுக ஆட்சியிலேயே இதை கண்டித்த சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு. அப்ப இரண்டு கட்சிகளிலும் ஆட்சி காலத்திலும் இது நடந்திருக்கிறது. ஆனா இதுல எங்க பிரச்சனை ஆரம்பிக்குதுன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினருக்கு சொந்தமான மருத்துவமனையில இந்த சம்பவம் நடந்திருக்கிறது. அப்ப கட்சி ரீதியாக அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கா? ஏதாவது கட்சி அவரிடம் விளக்கம் கேட்டிருக்கா? எஸ்ஐடி அமைச்சிட்டோம், சிறப்பு புலனாய்வு குழு அமைத்து விட்டோம், குழுவினுடைய அறிக்கை வரட்டும், அறிக்கை வந்த பின்பு தான் நடவடிக்கை எடுப்போம் என்பது எப்படி சட்டத்தின் ஆட்சியாக இருக்க முடியும்? எப்படி அது ஒரு மனிதத்தன்மை கொண்ட செயல்பாடுகளாக இருக்க முடியும்? அப்புறம் எப்படி அது ஒரு ஒரு செயல்படுவதற்கான ஒரு தைரியத்தை தரும்? அப்ப அங்கு நடந்தது முறைகேடுதான் அப்படிங்கிறதுல கடுகளவு கூட சந்தேகம் இல்லை. அதே நேரத்தில் அதை வந்து இன்னமும் தீவிரமாக செயல்படுத்த வேண்டிய அந்த விஷயங்களை இன்னமும் தீவிரமாக முன்னெடுக்க வேண்டிய கடமையும் அவசியமும் திமுக அரசுக்கு இன்னைக்கு இருக்கு. மற்ற யாரையும் விட திமுக அரசுக்கு தான் இன்னைக்கு இருக்கு. அப்ப அவர்கள் என்ன செய்திருக்கணும்? இதை இன்னுமே தீவிர கவனம் செலுத்தணும். சிறப்பு புலனாய்வு குழு அமைத்ததோடு கடமை முடிந்து விட்டதாக இருக்கக்கூடாது. எதிர்கட்சிகள் அரசியல் தான் செய்வாங்க. எதிர்கட்சிகள் வந்து அந்த வகையில கிட்னி ஜாக்கிரதை என்கிற பதாகையோடு இன்றைக்கு அவர்கள் சட்டமன்றத்திற்குள் வந்திருக்கிறார்கள். இன்றைக்கு அதை அரசியல் களம் நோக்கி நகர்த்தி இருக்கிறார்கள். ஆனால் உண்மையிலேயே முகத்தில் அறியக்கூடிய உண்மை என்னன்னா, அது திமுக ஆட்சியாக இருந்தாலும் சரி, அண்ணா திமுக ஆட்சியாக இருந்தாலும் சரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல தமிழகத்துல திமுக ஆட்சிக்கு வந்த போதும் சரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல அன்றைக்கு இருந்த எம்ஜிஆர் அவர்களுடைய தலைமையில அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த போதும் சரி, ஐம்பது ஆண்டுகளாக நீடிக்கக்கூடிய பிரச்சனையாக நாமக்கல் மாவட்டத்துல விசைத்தறி, கைத்தறி, அங்கு இருக்கக்கூடிய சாயப்பட்டறை தொழிலாளர்களுடைய வறுமை இருக்கிறது. அந்த வறுமையை என்று ஒழிக்கிறார்களோ, என்றைக்கு அந்த வறுமையினுடைய கோடுகள் அகற்றப்படுகிறதோ அதுவரை கிட்னி திருட்டு நடக்கும், கிட்னி முறைகேடு நடக்கும்னு வேணா சொல்லிக்கலாம். அப்ப இங்கே அடையாளம் காணப்பட வேண்டியது விசைத்தறி தொழிலாளர்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான நிரந்தர தீர்வை அடையாளம் காணணும். அது மட்டும்தான் இதற்கு தீர்வாக இருக்க முடியும். ஆளுங்கட்சிகள் எதிர்கட்சிகளை விமர்சிக்கும், எதிர்கட்சிகள் ஆளுங்கட்சிகளை விமர்சிக்கட்டும். அதுவரை உங்க ஒவ்வொருவருடைய சிறுநீரகமும் பத்திரம். நீங்கள் வறுமையிலே இருந்தால் அந்த உடல் உறுப்புகள் உடல் முழுவதும் ஒழுங்காக இயங்க வேண்டும், உறுப்புகள் அதன் பணியை செய்ய வேண்டும், இடர்பாடு ஏதேனும் இதில் வராமல் இவை அனைத்தும் ஒழுங்காக இயங்க வேண்டும். அதற்கு எல்லாம் வல்ல இறைவன் அருள் புரிய வேண்டும் என்பதுதான் எல்லாருடைய ஆசையா இருக்கும். அந்த உடல் உறுப்புகளை விற்று ஒரு காரியத்தை செய்வது அல்லது கடனிலிருந்து மீள்வது என்று சொல்வது கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகள் நீண்ட நெடிய திராவிட கட்சிகள் இன்றைக்கு நாங்கள் இந்தியாவிலேயே முன்மாதிரி மாநிலமாக இருக்கிறோம் என்று சொல்வதற்கு அர்த்தத்தை கேள்விக்குறியாக்கி விடுகிற அபாயமும் இருக்கிறது. சம்பந்தப்பட்டவர்கள் சிந்திக்கட்டும். உங்கள் சிறுநீரகங்கள் பத்திரமாக இருக்கட்டும். மீண்டும் ஒரு நல்ல அரசியல் அப்டேட்டோடு சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.